ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை முடித்து கொடுத்து உனக்கான நல்ல செய்தியை உன் செவிகளில் சேர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு உன் அன்னை கூறுவதை கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு முழுமையாக கேள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒருவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அது நல்ல விதமாக நீ பயன்படுத்திக்கொள். உனக்கான விடியாலும் உன்னுடைய ஆசையாலும் நீ இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தவறான முடிவெடுத்து நீ இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். நான் கஷ்டப்படும் பொழுது எனக்கு யாருமே உதவவில்லை என்று நீ உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. முடிந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு உதவி செய். அப்படி நீ உதவி செய்யும் பொழுது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறையும். எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. உன் பிரச்சனைகள் தடங்கல்கள் அனைத்தையும் முடித்து நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக முடித்து கொடுப்பேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு நிதானமாகவும் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் செயல்படு. நீ கவலைப்படுவதாலும் கஷ்டப்படுவதாலும் அழுது புலம்புவதாலும் நடப்பது எதையும் மாற்ற முடியாது குழந்தையே. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடு என் மீது பாரத்தை போட்டு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், வருத்தப்பட வைக்கிறார்கள் என்று யோசித்து அதற்காக எல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னையும் உன் மனதையும் காயப்படுத்தியவர்களுக்கும் கஷ்டப்படுத்தியவர்களுக்குமான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி நீ ஒரு பொழுதும் யோசிக்காதே. அதனால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய இருக்கும் தான் தாமதமாகிறது. உன்னுடைய வெற்றி மட்டும் யோசி. உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் சிந்தனை செய்வதை முதலில் விட்டுவிடு. உனக்கான நல்லதை உன் அன்னை நான் தருவேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. நல்ல வார்த்தைகள் உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் சிறப்பையும் உன் வெற்றிக்கான வழியையும் உன் அன்னை உனக்கு துணையாக இருந்து பார்த்து கொள்வேன். நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்லை பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அம்மன் அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.